Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நல்ல ஒரு ஹெல்த்தியான eveningsnacks recipe தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸி. நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரத்துக்காக வீடியோ நடுவில் நான் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெல்லம், தேங்காய் எல்லாமே நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பூரணம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த பூரணம். கொழுக்கட்டையோட மேல் மாவு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம தண்ணியை காய வச்சுக்கலாம். இந்த கப்பில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கப்பு பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது மில்லி பிடிக்கும். அரிசி மாவு நான் ஒரு கப் அளவுக்கு எடுக்க போகிறேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணின்ற அளவு கரெக்டாக இருக்கும். ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்தாச்சு. கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னா, நம்ம ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சிட்டு நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இருந்தாலும் சரி, நம்ம கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வறுக்காமல் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துருக்கிறேன். நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து உட்டன் ஸ்டிக் எடுத்திருக்கேன். நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கொதிக்க வச்ச தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணியை மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அரிசி மாவுக்கும் ஒவ்வொரு ரேஷியோ இருக்கும். எனக்கு வந்து மொத்தமாக ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருந்தது. நீங்கள் மாவோட அளவை பார்த்துக்கிட்டு தண்ணி கூடுதலாகவோ குறவாவோ சேர்த்து ஒரு நல்ல ஒரு சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆறட்டும். ஆறுனதும் நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். கொழுக்கட்டை மாவு வந்து நல்லா ஆறி வந்திருக்கு. மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நெய் தடவிக்கலாம். தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைங்களை நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையை வாழை இலையில் வச்சு நம்ம தட்டி எடுக்க போகிறோம்.
மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நமக்கு மாவு இலக்கமாக இருந்ததுன்னா நம்ம தட்டும்போது விரிசல் இல்லாமல் கரெக்டாக வரும். நம்ம கொழுக்கட்டையும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த இந்த ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சு அப்படியே நம்ம வந்து மடித்து விட்டுக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஓரத்தை மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இலையை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் நம்ம எல்லாமே வாழை இலையில வச்சு மடித்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா மெல்லிசாக எந்த அளவுக்கு தட்ட முடியுமோ மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். நடுவில் கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண மாதிரி தாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கொழுக்கட்டையை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஏன்னா நம்ம வாழை இலையில் தட்டி எடுத்திருக்கோம். நம்மளால் எத்தனை வைக்க முடியுமோ நம்ம வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், நல்லா வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நம்மளுடைய கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. ஸ்டஃபிங் ஒன்று கூட பிரிஞ்சு வெளியே வரலை. அவ்வளோதான். இப்போது நம்மளுடைய ஹெல்த்தியான இந்த ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான எண்ணெயில் பொரிக்காமல் வெள்ளை சர்க்கரை இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சூடாக செய்யும் போதே காலி ஆகிடும். தட்டில் ஒன்று கூட மிஞ்சாது. குழந்தைங்க ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.